எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம ENERGETIC WORLD YouTube சேனல்ல பழனி முருகப்பெருமானை எந்தெந்த கோலங்களில் தரிசனம் செய்தால் என்னென்ன பிரச்சனைகள் தீரும் என்பதை பற்றி பார்க்கலாம். நம்ம ENERGETIC WORLD YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம ENERGETIC WORLD YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். முருகப்பெருமானுக்கு எத்தனையோ கோவில்கள் இருந்தாலும் அதீத தனி சிறப்பு வாய்ந்தவராக இருப்பவர் பழனி முருகப்பெருமான் தான். தமிழ் கடவுளான இவரை காண கேரளாவில் இருந்தும் உலகின் பல பகுதிகளில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் பழனிக்கு வந்து வழிபாடும் செய்றாங்க. முருகப்பெருமானை இங்கு மட்டுமே ஆண்டி கோலத்தில் தரிசனம் செய்யவும் முடியும். இங்கு முருகனுக்குள் நவகிரகங்களும் அடக்கம்ங்கிறதுனால இங்கு வந்து வழிபாடு செய்தா நவகிரக தோஷங்களும் உடனடியாக நீங்கும். சித்தர்கள் பலரும் வாழும் மலையாகவும் குழந்தை வடிவில் முருகன் காட்சி தரும் தலமாகவும் இருக்கும் பழனி மலை பல அதிசயங்களை கொண்டதாக அருணகிரிநாதர் உள்ளிட்ட பலரும் புகழ்ந்து பாடிதான் வச்சிருக்காங்க. வாழ்க்கையை மாற்றி தரும் பழனிமலை ஆண்டவர் கொங்கு நாட்டு வியாபாரிகள் பலருக்கும் முதலாளியாகவும் பங்குதாரராகவும் இருக்காரு. முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடாக இருப்பது பழனி தண்டாயுதபாணி திருக்கோவில். இந்த கோவில்ல தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து வழிபடுறாங்க. palanimurugankovil பற்றி பலருக்கும் தெரியாத சில விஷயங்களை பற்றி இப்போ நாம தெரிஞ்சுக்கலாம். இங்குள்ள முருகப்பெருமானை ஆண்டி ராஜ அலங்காரம் என எந்த திருக்கோலத்தில் தரிசனம் செய்தாலும் நல்லதுதான். இருந்தாலும் ஒவ்வொரு அலங்காரமும் ஒரு குறிப்பிட்ட பிரச்சனையை தீர்க்கக்கூடியதாக சொல்லப்படுது. அப்படி பழனி முருகப்பெருமானை எந்த திருக்கோலத்தில் தரிசனம் செய்தால் என்னென்ன பிரச்சனைகள் தீரும், யார் எந்த திருக்கோலத்தை தரிசனம் செய்ய வேண்டும் என்பதையும் இப்ப தெரிஞ்சுக்கலாம். முருகப்பெருமானின் மூல விக்கிரகத்திற்கு தினமும் 4 விதமான பொருட்கள் மட்டும்தான் அபிஷேகத்திற்கு பயன்படுத்தப்படுது. அது நல்லெண்ணெய், பஞ்சாமிர்தம், சந்தனம், விபூதி. மார்கழி மாதத்தில் மட்டும் பன்னீர் பயன்படுத்தப்படுது. இதில் சந்தனம், பன்னீர் தவிர மற்றவை எல்லாம் தண்டாயுதபாணியின் சிரசில் வைத்து உடனடியாக அகற்றப்படுது. அதாவது முடி முதல் அடிவரை அபிஷேகம் என்கிற முழு அபிஷேகம் சந்தனமும் பன்னீரும் மட்டும்தான். இதில் சிரசு விபூதி என்பது bogar சித்தர் உத்தரவால் பக்தர்களுக்கு வழங்கப்படுகின்ற ஒரு பிரசாதம். இது கிடைப்பது மிக மிக புண்ணியம். ஒரு நாளைக்கு 6 முறை தண்டாயுதபாணிக்கு அபிஷேகம் அலங்காரம் செய்யப்படுது. இது 5 முதல் 7 நிமிடங்களுக்குள்ளாக முடிவடையுது. அபிஷேகம் முடிந்து அலங்காரம் செய்துட்டா பின்னர் அடுத்த அபிஷேகம் நடக்கும் வரை மாலை சாற்றுவதோ பூக்களால் அர்ச்சனை செய்வதும் கிடையாது. இரவில் முருகனின் மார்பில் மட்டும் வட்ட வடிவில் சந்தன காப்பு சாத்தப்படுது. விக்கிரகத்தின் புருவங்களுக்கு இடையில் ஒரு பொட்டு அளவுக்கு சந்தனமும் வைக்கப்படுது. முந்தைய காலத்தில் சந்தன காப்பை முகத்திலும் சாத்திக்கிட்டும் இருந்தாங்களாம். பிற்காலத்தில் இந்த முறை மாற்றப்பட்டும் இருக்காம்.
தண்டாயுதபாணி விக்கிரகம் நவபாஷாணத்தால் செய்யப்பட்டதுங்கிறதுனால எப்பொழுதும் அதிக சூடாக இருக்கும். அதனால இரவு முழுவதும் அந்த விக்கிரகத்திலிருந்து நீரும் வெளிப்படுது. இந்த நீரை அபிஷேக தீர்த்தத்தோடு கலந்து காலை abhishekam நடக்கும் பொழுது அங்கு இருக்கும் பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கறாங்க. தண்டாயுதபாணி சிலையை சுற்றி எப்பொழுதும் ஒருவித சுகந்த மனம் பரவியே இருக்கும். தண்டாயுதபாணி சிலைக்கு இடது பக்கத்தில் ஒரு சின்ன மரகத லிங்கம் இருக்கு. தீப ஒளி இல்லாம அந்த லிங்கத்தை தரிசனம் செய்யவும் முடியாது. பழனியில் 2 மரகத லிங்கம் இருக்கு. ஒன்று முருகர் சன்னதியில், இன்னொன்று bogar சமாதியின் மேல் இருக்கு. இந்த இரண்டையுமே bogar பூஜை செய்ததாக ஒரு தகவலும் கூட உண்டு. தண்டாயுதபாணி சிலையை ராஜ அலங்காரத்தில் தரிசனம் செய்ய வேண்டுமா, ஆண்டி கோலத்தில் தரிசனம் செய்ய வேண்டுமா, எது சிறந்தது என்ற சந்தேகம் பல காலமாக பக்தர்களுக்கு இருக்கு. பலரும் ஆண்டி கோலத்தில் முருகனை தரிசிக்க கூடாதுன்னு சொல்றாங்க. இது முற்றிலும் மாபெரும் தவறு. பழனி முருகனை ஆண்டி கோலத்தில் தரிசிப்பதற்கும் அளவில்லாத பல சிறப்புகள் உண்டு. முற்றும் துறந்த தவநிலை, அதாவது அலங்காரமே இல்லாம ஆண்டி கோலத்தில் பார்க்கும் பொழுது நமக்குள்ளும் ஒரு மெய் ஞானம் உண்டாகும். முற்றும் துறந்தவர்கள், குடும்பத்தில் பல நிலைகளை கடந்தவர்கள், இவங்க எல்லோருமே இந்த கோலத்தை தரிசனம் செய்வது மிக மிக நல்லது. ஜோதிடப்படி பார்க்கும் பொழுது செவ்வாய் கிரக அதிபதியாக முருகப்பெருமான் இருக்காரு. அதிலும் பழனி முருகன் ஞானக்காரகனாக இருப்பவர். அதனால செவ்வாயோடு குருவும் கலக்கிறாரு. வீரம், தைரியம் இதற்கெல்லாமே உரிய கிரகம் செவ்வாய். வீரமும் தைரியமும் இருந்தாதான் எல்லோரையும் எல்லாவற்றையும் உதறி தள்ளிவிட்டு அவர் இங்கு வந்து நிற்கவும் முடிந்தது. ஆனா நின்ற உடனேயே இங்கு குருவும் வராரு. செவ்வாயாக வீர ஆவேசத்தோடு கிளம்பி குருவாக நிற்கிறாரு. அதனால செவ்வாய் மற்றும் குருவின் அருள் பெற வேணும்னு நினைக்கிறவங்க பழனி முருகப்பெருமானை கட்டாயமாக வழிபாடுகள் செய்யணும். வழக்குகள் நடக்குது, தீராத நோயெல்லாம் இருக்கு போன்ற பிரச்சனைகளுக்கு அலங்காரம் இல்லாத முருகப்பெருமானை வணங்குவதே நல்லது. ஒரு சிலர் அதீத மன குழப்பத்திலேயே இருப்பாங்க. அவங்களும் கட்டாயமாக ஆண்டிக்கோல தரிசனம் செய்யணும். அவங்களுக்கு மனநிலையில் மாற்றங்களும் உண்டாகும். பேச முடியாதவங்க, சில குறைபாடு இருக்கிறவங்க, மன எழுச்சி, மன உளைச்சல் இருக்கிறவங்க, இது மாதிரியான ஆட்களும் ஆண்டி கோலத்தை பார்த்தா ஒரு சாத்வீகம், சமத்துவம் அவர்களுக்குள் நிச்சயமாக பிறக்கும். பெண்ணிற்கு கல்யாணம் பண்ண போறோம், பத்திரிகை அடித்து சாமி கும்பிடணும், வீடு விற்கணும் அல்லது வீடு வாங்கணும், வீடு கட்டணும், வீடு கட்டிய பிறகு கிரக பிரவேசம் செய்வதற்கு சாமி கும்பிட போறோம், இது மாதிரியான நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் ராஜ அலங்கார கோலத்தில் தரிசனம் செய்யலாம். அதாவது நம்மால் சரி செய்யக்கூடிய விஷயங்களுக்கு ராஜ அலங்கார தரிசனமும், நம்மால் முடியாது, மருத்துவராலும் முடியாது, இனி யாராலும் எதுவுமே செய்ய முடியாது என்ற விஷயங்களுக்கெல்லாம் ஆண்டிக்கோல தரிசனமே மிக மிக உகந்த தரிசனம் என்ற தகவல்களோடு இந்த பதிவையும் நிறைவும் செய்கிறேன்.